Hey hi hello everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரீசெண்டாக தாய்லாண்டுக்கு ரோட் ட்ரிப்பில் வெக்கேஷன் போயிட்டு வந்தோம். அங்கே நாங்கள் போன ஒரு சில பிளேசஸ் தான் வந்து நான் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவாக வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதோட கண்டினியூட்டியாக தான் இன்றைக்கி வந்து நான் ரெண்டு பிளேஸ் வந்து உங்களுக்கு காட்ட போகிறேன். பார்த்திங்கன்னா அதில் ஃபஸ்ட்டு பிளேஸ் வந்து மாஸ்க். இதோட பேர் வந்து the Central Mosque of Songkhla. இது மாஸ்க் அப்படிங்கிறனால இதுவும் வந்து ஒரு ஒர்ஷிப் பிளேஸ் தான். பட் இதோடைய என்விரான்மெண்ட், இதோடைய அவுட்லுக் அதெல்லாம் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கனால இதுவும் ஹட்டாயில் வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக வந்து இருக்குது. இது ஹைவேஸ்லேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறனால இதோட என்விரான்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப காமாக ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. இது வந்து அப்படியே வந்து நம்ம ஊரில் வந்து தாஜ்மஹாலோட ரெப்ளிகா வந்து பார்க்குற மாதிரி தான் இருந்தது நேரில் எங்களுக்கு பார்க்குறப்போ. இதோடைய ஃப்ரண்ட்டில் இருக்கிற அந்த பாண்ட், அந்த ஸ்ட்ரக்சர் அதையெல்லாம் கூட பார்க்குறப்போ வந்து அப்படியே நம்மளோட தாஜ்மஹாலோட ரெப்ளிகாவை வந்து பார்க்குற மாதிரி தான் வந்து இருந்தது. இது வந்து ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு வந்து நல்ல ஒரு பர்ஃபெக்டான பிளேஸ் இது. வேறு எந்த ஆக்டிவிட்டியும் பெருசாக அங்கே இல்லை. அடுத்து செகண்ட் பிளேஸ், இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு புத்திஸ்ட் டெம்பிள். இதோடைய பேர் வந்து ஃப்ரா மஹா செடி ட்ரைபாப் ட்ரைமோங்கல். இதோடைய பேரே எனக்கு வந்து அந்த அளவுக்கு வாயில் வரல. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலே வந்து மேட் பண்ண வந்து ஒரு டெம்பிள் இது வந்து. இது வந்து நைட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்து க்ரீன் கலரில் வந்து லைட் எரியும். ஸோ வந்து அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நைட்டு போய் இப்படி பார்க்குறப்போ அந்த க்ரீன் லைட்டில் அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அந்த டெம்பிள் வந்து பார்க்குறப்போ நல்லா வந்து பிரைட்டாக வந்து நல்லாயிருக்கும். ஆனால் நானும் வந்து நைட்டு தான் போகணும் அப்படின்னு வந்து ஆசைப்பட்டிருந்தேன். பட் எங்களுக்கு டைமும் இல்லை. பட் ஆனால் வந்து நெக்ஸ்ட் டே நாங்கள் மார்னிங் தான் வந்து எங்களால் வந்து போக முடிஞ்சுது. ஆனால் நான் போனதுக்கப்புறம் தான் வந்து ரியலைஸ் பண்ணேன், ஓகே நம்ம நாங்கள் வந்து மார்னிங் போனதே வந்து பெட்டர். ஏன்னா அதை போகிற அந்த பாத்து இருக்கு இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து ரொம்ப வந்து கு குறுகலான வந்து ரோடாக வந்து இருந்தது. நம்ம மலை மேலே ஏறி போகிற மாதிரி தான் வந்து இருக்குது. அண்ட் குறுகலாக இருக்குது, சுற்றி லைட்லாம் பெருசாக இருக்க மாதிரி எதுவுமே வந்து தெரியல. அண்ட் அதுக்கு பெருசாக டிரான்ஸ்போர்ட்டேஷனே எதுவும் இல்லை. நாங்கள் வந்து ஓன் டிரான்ஸ்போர்ட்டேஷனில் போனதுனால நாங்கள் வந்து அதில் வந்து போயிட்டோம். பட் போனதுக்கப்புறம் தான் ரியலைஸ் பண்ணோம், நல்ல வேளை நம்ம நைட் வந்து வரல, நம்ம டே டைம்லேயே வந்து வந்துட்டோம். இப்போ இங்கே காமிக்கிற இந்த கோன் தான் பார்த்திங்கன்னா நைட்டில் வந்து க்ரீன் கலரில் வந்து எரியும் லைட்டு. அண்ட் இந்த டெம்பிள் வந்து புத் புத்திஸ்ட் டெம்பிள். இது ரொம்பவே இதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. டே டைம்லேயுமே ரொம்ப நல்லா தான் இருந்தது பார்க்குறதுக்கு. நைட்டில் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து கிராபில் போகலாம். அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல் முன்னாடியே சொல்லியிருந்தேன் இல்லையா, டுக் டுக் அதெல்லாம் வந்து போகலாம் இதில் வந்து. ஆனால் போகிற ரூட் வந்து ஓன் டிரான்ஸ்போர்ட் அப்படிலாம் போகிறதா இருந்தால் நைட்டு வந்து எனக்கு தெரியல அது எவ்வளோ வந்து சேஃபாக இருக்கும், எவ்வளோ இதுவாக இருக்கும்ன்ட்டு.
நாங்கள் தாய்லாந்தில் வந்து ஹட்டாய் அண்ட் ஃபுக்கட் ரெண்டுமே வந்து ரோட் ரோட் ட்ரிப்பில் தான் வந்து நாங்கள் வந்து போயிருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து ஹட்டாயில் தான் வந்து ஒவ்வொரு பிளேஸாக வந்து உங்களுக்கு வந்து இதில் வந்து ஷேர் பண்ணிகிட்டு வந்து இருந்தேன். அண்ட் then வந்து நெக்ஸ்ட் நான் வந்து இப்போ வந்து ஃபுக்கட்டில் வந்து என்னென்ன பிளேசஸ் வந்து அங்கே போகலாம் அப்படிங்கிறத வந்து நான் வந்து அடுத்த வர வர வீடியோவில் வந்து காமிக்கிறேன்.
அப்படி போக இப்படி தான் போகணும்.
ஃபர்ஸ்ட் காமிச்ச அந்த மாஸ்க்கும் சரி, இந்த டெம்பிளும் சரி, ரெண்டுமே வந்து ஈவினிங் மேலே வந்து போனால் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா ஃபோட்டோஸ் வந்து எடுக்கிறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். அங்கேயும் அந்த அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாஸ்க் வந்து அந்த சன் செட் ஆகிற டைமில் வந்து அந்த நிறைய வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து எடுக்கிறப்போ வந்து ரொம்பவே நல்லா இருந்தது வந்து ஃபோட்டோஸ் வந்து.
வாடா.
இதுவும் வந்து ஈவினிங் டைமில் தான் வந்து அந்த லைட் க்ரீன் லைட் வந்து எரியும் அப்படிங்கிறனால இதுவும் வந்து நைட்டில் தான் வந்தால் நல்லா ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும் இந்த இடமும். இதோட தாய்லாந்தில் ஹட்டாய்லாண்ட் வந்து இருக்கிற பிளேசஸ் எல்லாம் நாங்கள் போன எல்லாமே நான் வந்து காமிச்சிட்டேன். இதோட அவ்வளோதான். இதுக்கப்புறம் நான் வந்து ஃபுக்கட்டில் வந்து போன பிளேசஸ் எல்லாத்தையும் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன மாதிரி வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் பிளேசஸ் எல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது பிடிக்கும் அப்படின்னா Silly Michu சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நான் மலேசியாவில் இருக்கிற இடங்கள் வந்து நான் வந்து எங்கெல்லாம் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேனோ அது எல்லாமே நான் வந்து உங்களுக்கு இதில் வந்து ஷேர் பண்ணுறேன்.
ஏய், மழை தூறல் விழுது.
இவ்வளோ நேரம் என் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Bye everyone, have a good day.
இல்ல, ஆனா இதுக்கு முன்னாடி நின்னுட்டு ஒரு போட்டோ மட்டும் எடுத்துட்டு கிளம்புவோமா?
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.